சார், அடுத்ததா மிக முக்கிய ஒரு போக்சோ வழக்கு. 25 வருடங்கள் ஒருத்தருக்கு சிறை தண்டனை விதிக்கிறாங்க. ஆனா அவரால் பாதிக்கப்பட்டவரே அவருக்கு 25 வருஷம் சிறை தண்டனை கொடுக்காதீங்க அப்படின்னு நீதிமன்றத்துக்கு வராங்க. என்ன சார் இது பின்னணி?
ஆக்சுவலி போக்சோ வழக்கு என்று சொல்லப்படுவது ஒரு சிறுவர்களை, ஆண் அல்லது பெண். போக்சோன்றது வந்து ஒரு பெண் குழந்தை மாத்திரம் பாதிக்கப்படுறதில்லை, ஆண் குழந்தையும் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம். சிறுவர் சிறுமி.
சிறுவர் சிறுமி up to the age of 18 years, 18 வயது வரைக்கும் அவர்கள் சிறார்கள் என்றே அழைக்கப்படுவார்கள்.
ம். ம். சிறார்கள். ம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது 12வது படிக்கும்போது நம்முடைய முத்துக்கருப்பன் என்கிற அர்ஜுனன் சொன்னாலே ஒரு
ம். குறிக்கோள் மிகுந்தவனா சார்?
குறிக்கோள் மிகுந்தவன், ப்ளஸ் ரொம்ப அவன் வில்லேந்துவதில் வீரன், வில்லேந்துவதில் வீரன் என்ற மாதிரி அந்த பேரை கொண்டு வச்சிருக்கான் முத்துக்கருப்பன்.
அம்பு அம்பு எய்துவலி. ம். ம்.
இதை வந்து அந்த திண்டுக்கல் பக்கமோ எங்கேயோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ இதில் வந்து ஒரு பெண்ணை இவர் வந்து காதலிக்கிறார். எப்போ? 12வதுக்கு படிக்கும்போது, டியூஷன் படிக்கும்போது, அதாவது 12வது படிக்கும்போது டியூஷனுக்கு போகிறாங்க.
ம்.
அங்கே ஒரு 17 வயசு இருக்கும்.
ஒரு 17.5 வயசு இருக்குல்லங்க சார். ஓகே.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு தெரியாதுல்ல, நான் சொல்கிறது அவங்களுக்கு இது என்னதுன்றது தெரியாது.
இங்கே தான் ட்விஸ்ட் இருக்கு இந்த வழக்கோட.
ஆமாம்.
ஓகே.
ஸோ இந்த ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணுறாங்க. அந்த லவ் பண்ணுறது வந்து தெரிஞ்சு உடனே அப்பா அம்மா வந்து, பெண்ணுக்கு அப்பா அம்மா எப்பவுமே அப்படி தானே, பெண்ணுக்கு அப்பா வந்து என் மானம் போது, என் வீரம் போது, என் இது போது அது போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைய வந்து தன்னுடைய விருப்பத்துக்கு மாறாக வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணுறது.
ம்.
அப்படி பண்ணியிருந்தாலும் கூட அது தவறு இல்லையா?
ம்.
சிறுவர் திருமணம் ஏற்றுக்கொள்ளப்படாத திருமணமாக இந்தியாவில் இன்று கருதப்படுகிறது.
யார் செய்து வைத்தாலும் தவறு.
யார் செய்தாலும், போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் பண்ணி வச்சாலும் சரி, ஒத்துக்கப்பட மாட்டாது.
ம்.
ஈவன் நீங்கள் நான் செய்தாலும் கூட ஒத்துக்கப்பட மாட்டாது. அப்படின்னும் போது இந்த குழந்தைய வந்து திருமணம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க.
ம்.
இந்த பொண்ணு கொஞ்சம் விவரமான பொண்ணு பொழுது, 17.5 வயசுல.
17.5 வயசுலயே. ம்.
இது என்ன பண்ணுது, தன்னுடைய காதலனோடு சேர்ந்து போயிடுது, வீட்டை விட்டே போயிடுது,
காதலிக்கும் சிறுவனோடு.
காதலிக்கும் சிறுவனோடு.
ம்.
இதுல ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே 18 வயதுக்கு உட்பட்டவர்களே, ரெண்டு பேருமே வந்து சிறார்கள் என்று அழைக்கப்பட வேண்டும்.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போயிடுறாங்க.
ம்.
18 வருஷம் முடிஞ்சதுமே அதுக்கப்புறம் வீரமா வெளில வராங்க.
ம்.
இந்த வீரமா வெளில வர்றதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பாலியல் ரீதியாக ஒரு உறவு ஏற்பட்டு விடுது.
ஓகே.
பாலியல் ரீதியாக, அதாவது செக்ஸ் வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம், அப்படிதான் ஈஸியாக இருக்கும்.
ம்.
அந்த செக்ஸ் வச்சுக்கிறது, அந்த ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வேற ஒரு ஊருக்கு போகிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அங்கேயவே ஒரு கோயிலில் தாலி கீலி கட்டிட்டு அங்கேயே வந்து ஒரு இடத்துல வாழறாங்கன்னு வைங்களேன்.
திருமணம் நடந்தேறி விட்டது.
நடந்து ஏறி விட்டது.
ம்.
இப்போ இந்த குழந்தை வந்து பெரியவங்களாயிட்டாங்க ரெண்டு பேருமே.
ம்.
இப்போ அந்த பெண்மணி, அதாவது அந்த பெண் குழந்தையினுடைய தாயார் வந்து ஐயோ என் மகளை கடத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துறாங்க போலீஸ்கிட்ட.
ம். ம்.
உடனே போலீஸ் தேடும்ல, என்ன வயசு ஏது வயசுன்னு பார்க்கும். அப்போ இந்த டிசி எடுத்தணும், அந்த ஃபோட்டோ எடுத்தணும், ஸ்கூலுக்கு ஆதாரங்கள் கொண்டு வரணும்னு சொன்னாங்க.
வயசுக்கான ஆதாரங்கள். ஓகே.
அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா, 18 வயது.
ம்.
அப்போ கொண்டு வரதுக்குள்ளேயே அவங்களுக்கு 18 ஆயிருக்குன்னு வைங்களேன். ஸோ டியூஷன் 12ஆ படிக்கிற குழந்தைகள் வந்து லாஸ்ட் லெக் ஆஃப் லைஃப் அந்த டைமில்.
சம்பவம் நடந்தது முன்னாடியே.
ஆமாம், இல்லை 12வது டியூஷன் படிக்கும்போது தான் அந்த சம்பவமே நடக்குது.
ம்.
ஸோ அதனால் 18 வயசுக்கு முன்னாடி.
அதான் அந்த 18 வயசுக்கு முன்னாடி. ம்.
ஸோ அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் வெளியூர் போயிட்டாங்க, ஒன்றா இருக்கிறாங்க. ஒரு இதில்
நடந்தது குழந்தை திருமணமாவா, குழந்தையா இருக்கிறப்ப திருமணம் நடந்ததா, 18 வயசுக்கு திருமணம் நடந்ததான்னு தெரியல.
தெரியல. ஆனால் 18 வயதுக்கு முன்னாடி நடந்திருக்க வேண்டிய திருமணம் தான் இது.
ம்.
ஏன்னா அவன் ஓடி போயிட்டாங்க. இல்லைன்னா 18 வயசுன்னா பொண்ணோ பையனோ நின்று இருப்பான்ல, கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதனால இந்த ரெண்டு பேரும் வந்து உடலுறவு வைத்து கொண்டதால் குழந்தையும் பிறந்து விடுகிறது. இப்போ இந்த கம்ப்ளைண்ட் வந்து பெரிய பிரச்சனையாக மாறுது. இது சம்பந்தமாக ஒரு கம்ப்ளைண்ட் சம்பந்தமாக ஒரு போக்சோ ஆக்டில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு வருது, மகிழா கோர்ட்டுக்கெலாம் வரும். அதுக்கப்புறம் டெவலப்மெண்ட்டு மகிழா கோர்ட்டுக்கு வந்து 20 + 5, 25 நேரடியாக கொடுக்கவில்லை, 20 வருடங்கள் ப்ளஸ் 5 வருடங்கள், 25.
ம். எதுக்கு 20, எதுக்கு 5?
இது இந்த மாதிரி போக்சோ வழக்குக்காக இந்த மாதிரி 20 + 5ன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
20 வருஷம், அதாவது ஒரு வாழ்நாள் முழுசும் இவன் வந்து ஜெயிலே இருக்கணும்னு சொல்லி கொடுக்குற ஒரு பனிஷ்மெண்ட்டாக இருக்கும்.
ம்.
ஸோ 25 வருஷம் கொடுக்குறாங்க. இந்த 25 வருஷம் கொடுக்கறது இல்லாமல் ப்ளஸ் 60,000 ரூபாய் வந்து காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு வழங்கப்படுகிறது அர்ஜுனுக்கு.
ம். அந்த அர்ஜுனனுக்கு.
இப்போ இந்த பக்கம் வரும்பொழுது இந்த பையன் வந்து நிறைய பாதிப்புக்குள்ளாகிறான். பாதிப்புக்குள்ளான பிறகு இவன் வந்து ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு போடுகிறான்.
ம்.
ஜஸ்டிஸ் டாக்டர் மஞ்சுளா அவர்கள். டாக்டர் மஞ்சுளா வந்து ஒரு நேர்மையான ஒரு பேச்செல்லாம் அப்படியே ஷார்ப்பாக இருக்கக்கூடியவர்.
ம்.
நான் மகிழா கோர்ட்டில் நான் பார்த்துருக்குறேன், நேருக்கு நேர் நான் பார்த்துருக்கேன்.
நேருக்கு நேர்.
2 கேஸ் வின் பண்ணியிருக்கோம். அதே போக்சோ கோர்ட்டு சம்மந்தமாகவே பேசியிருக்கேன். இன்னொரு ஆளுக்கு வந்து போக்சோவில் ஒருத்தனுக்கு விடுதலை பண்ணணுன்றதுக்காக சண்டை போட்டிருக்கேன், ஆர்குமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ இவங்க வந்து மதுரையில் இருக்கும்போது இந்த பிரச்சனை வருகிறது. இந்த பிரச்சனையை பார்த்து ஜஸ்டிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இது என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், போக்சோ வழக்கு என்று சொன்னாலே ஒரு 20 வருஷத்துக்கு குறையாம ஜெயிலுக்கு அனுப்பணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த 2 பேருமே அந்த அர்ஜுனனும் அல்லது முத்து கருப்பனும் அந்த பெண்ணும் இளம் பெண்ணும் திருமணம் செய்து கொண்டார்கள்.
அர்ஜுன் என்கிற முத்துக்கருப்பன்.
முத்து கருப்பன் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணிட்டு தற்சமயம் வந்து குழந்தையோட இருக்கிறாங்க. ஆண் குழந்தை ஏதோ பிறந்திருக்கிறது. ஸோ இந்த குழந்தை பிறந்திருக்கிறது, அந்த ரெண்டு பேருமே ஒன்றா தான் வசிக்கிறார்கள்.
ம்
அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இவங்களை வந்து 20 வருஷம் வந்து இம்போஸ் பண்ணலாம் அப்படின்னும் போது, எப்பயுமே ஜஸ்டிஸ் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் போக்சோ வழக்கெல்லாம் வரும்பொழுது அவங்க ஆல்ரெடி போக்சோ வழக்கில் கரை கண்டவர்கள் டாக்டர் மஞ்சுளா அவர்கள் ஜஸ்டிஸு. இப்போ ஹைகோர்ட்டுக்கு வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும் இல்லையா, அந்த பேட்ஸ் ஐவி மாதிரி. அப்போ வந்து ரெண்டு பேருமே கூப்பிட்டு பேசுகிறாங்க, என்னம்மா இந்த மாதிரி வழக்கு போட்டிருக்கு, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஆயிட்டோம், எங்களுக்கு குழந்தை பிறந்துடுச்சு, இப்போ என் புருஷனை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சா நான் எப்படி தனியாக அந்த குழந்தைய வளர்ப்பேன், அதனால் தயவுசெய்து அவர் வந்து தெரியாமல் பண்ணிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே அங்கே நான் அவரும் இளைஞர் நானும் இளைஞர், ரெண்டு பேருமே வந்து 18 வயதுக்குள் அடங்கியவர்களே, அதனால் இந்த மாதிரி தயவு செய்து எங்கள் புருஷனை வந்து ஜெயிலுக்கு அனுப்பாதீங்கன்னா அந்த பொண்ணே வந்து கோர்ட்டில் சொல்லிடுது.
ம் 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 சிறுமியா இருந்தவர் வளர்ந்து இப்போ பெரிய பெண்ணாகி வந்து கோர்ட்ல சொல்றாங்க.
இந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த பொண்ணு சொல்கிறது நியாயமாக இருக்கு இல்லையா? இந்த இவனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சா
நியாயமா சரியான்னு தெரியலைங்க சார், அவருடைய நிலையை சொல்றாங்க,
எஸ், நான் முதல்ல சொன்ன மாதிரி சட்டம் என்று சொல்லப்படுவது வேறு, தர்மம் என்று சொல்லப்படுவது வேறு தான், நீதி என்று சொல்லப்படுவது வேறு.
அந்த பெண்ணோட சூழ்நிலையை சொல்லுது சார்.
சூழ்நிலை சொல்லுது. ஆனால் அந்த சூழ்நிலையை மனதில் கொண்டு தான் இவனை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சா இந்த பெண்ணு தான் கஷ்டப்பட போறா அப்படின்றத புரிந்து கொண்டு ஜஸ்டிஸ் டாக்டர் மஞ்சுளா அவர்கள் அந்த நீக்கரவு செய்கிறார். 25 வருஷம் ஜெயிலுக்கு போகிறது நோ, அவனுக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி, அது இந்த சூழ்நிலைகள் காரணமாக இவள் ஒரு பெண்மணி வந்து ஒரு நடு ரோட்ல நிற்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு விடுகிறது. அவளுடைய வாழ்க்கை பயணம் அடுத்து இனிமேல் வரப்போகுது கேட்குறாங்க.
நான் நிர்கதியா நின்றோன்னு கேட்கிறாங்க சார்.
ப்ளஸ் குழந்தை வேற இருக்கு.
ம்
அந்த குழந்தையை மனதில் கொண்டு, அதனுடைய எதிர்காலத்தை மனதில் கொண்டு, மனைவியை மனதில் கொண்டு, அந்த பெண்ணினுடைய எதிர்காலம் பார்த்து இவனுக்கு எப்படியோ தப்பிச்சிட்டான்னு வைங்களேன் அர்ஜுனன். அதனால 25 வருஷம் வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
அதுக்கப்புறம் 60,000 ரூபாய் வந்து ஒரு இம்போசிஷன் ஃபைனாக கொடுக்குறாங்க. இந்த 60,000 ரூபாய் ஜென்ரலி அந்த யார் பாதிக்கப்பட்டார்களோ அவங்க வீட்டுக்கு கொடுக்கறதுக்காக ஒரு காம்பன்சேஷன் கொடுப்பாங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு 60,000 ரூபாய் இவங்களுக்கு வந்து ஒரு ஃபைன் மாதிரி போட்டிருக்காங்க. இந்த ஃபைன் போட்டதை வந்து ஒருவேளை அர்ஜுனன் அந்த பணத்தை வந்து நீதிமன்றத்தில் கட்டியிருந்தா அந்த பணத்தையும் திருப்பி அர்ஜுனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே கிடைக்கும் இல்லையா? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்குமே அந்த 60,000 ரூபாய் கிடைக்கும். நீதிமன்ற அந்த இது இம்ப்ரிசன்மெண்ட்லேருந்து ஜெயிலுக்கு போகிற தண்டனையிலேருந்து தப்பிச்சிட்டாங்க. அதனால ரெட்டிப்பு மகிழ்ச்சியாக அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கிறது என்பதை
அவங்களுக்கு மகிழ்ச்சிங்க சார். இந்த சட்டத்துல ஒரு எடுத்துக்காட்டா எடுத்துட்டு பின்வரும் சந்ததிகள் பள்ளிகள்லே இந்த காதல்கள் எல்லாம் இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கும்னு ஒரு சந்தேகம் வருது sir.
தெரியாதுல்ல. Jus in rem jus in personam, இந்த நாம இதை நான் கண்டிப்பாக சொல்லிடணும். எல்லாரும் 17 வயசுல லவ் பண்ணலான்னு நினைக்கக்கூடாது.
ம்
Jus in rem jus in பெர்சோனான்னு சொன்னால் ஜஸ்ட் இன் பெர்சோனா என்று சொல்லப்படுவது அவர்களுக்கு மட்டும் வழங்கப்பட்ட நீதி, மற்றவர்களுக்கு இது பொருந்தாது,
அர்ஜுனுக்கும் அவங்க மனைவிக்கும் ம்
மட்டும்தான் பொருந்தும். அது வந்து ஜஸ்ட் இன் பெர்சோனா.
ம்
பெர்சோனானா பெர்சனல்னு வச்சுக்கலாம், சொல்லாத காரணம் இருக்கிறது.
அந்த பெண்ணோட பெயரை நாம சொல்லாததுக்கும் காரணம் இருக்கு. ம்.
அது பெர்சோனானா பர்சனல்னு அர்த்தம். ஜஸ்ட் இன் ரெம்னா ஜஸ்டிஸ் தீர்ப்பு வந்து for all the remaining people in the world அப்படின்னு அர்த்தம், ஜஸ்ட் இன் ரெம். அதனால இந்த வழக்கு வந்து ஜஸ்ட் இன் பெர்சோனாவாக வழங்கப்பட்டிருக்கிறது, மட்டும்தான் பொருந்தும் அது.
அவங்களுக்கு மட்டும்தான் அந்த தீர்ப்பு.
அதனால் தயவுசெய்து இளம் சிறார்கள் வந்து 18 வயசுக்குள்ள இருந்தால் லவ் எல்லாம் பண்ணலான்னா கூட திருமணம்லாம் செய்து கூடாது, அந்த மாதிரிலாம் போகிறது தப்பு அப்படின்றது தான் நம்ம சேனல் மூலமாக சொல்கிறோம். லவ் என்று சொல்லப்படுவது வேறு, நம்மளுக்கு தெரியல, தெரியாதனால என்னால் விளக்கம் சொல்ல முடியல. நன்றி.
ஓகேங்க சார். இன்னைக்கு மிக முக்கிய 3 வழக்குகள். மூன்றாவது பிரசவத்திற்கு விடுமுறை இருக்கு. குறிப்பா ஊதியத்தோடு விடுமுறை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது.
வழங்க வேண்டும். எஸ்
அடுத்ததா நட்புக்கு எதன் அடிப்படையில நீங்க ஆதாரத்தை காட்டுவீங்க அப்படின்னு உயர்நீதிமன்ற நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். மூன்றாவது வழக்கு ஒரு பெண்ணோட கருத்தை முன்வச்சு ஒரு கருணையின் அடிப்படையில தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
எஸ்,
இந்த 3 வழக்குகள் குறித்து பல்வேறு கோணங்களில் விளக்கியதற்கு நன்றி சார்.
நன்றி.
நேயர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.